சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். அப்பா மகன் சண்டை எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாமகக்குள்ள. இதை நம்ம தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருப்போம். ஸோ இது வந்து எதற்காக, உண்மையா நாடகமா, இவங்களே பிளான் பண்ணி செய்கிறாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு பெருத்த டவுட்டாக இருக்குது. நீங்கள் கேட்கலாம், ஏங்க சார் நாடகமா இல்லையான்னு கேட்குறீங்கன்னு. பாமகவை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நம்ம நம்ப முடியறதில்ல. அவங்க லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் கை காட்டிட்டு ஸ்ட்ரைட்டாக போகாமல் சைடில் கொஞ்சம் சைடு எடுத்து போவாங்க. இந்த மாதிரியான கேரக்டர்லாம் செய்வாங்க. கொஞ்சம் சைடு எடுத்து போயிட்டு கொஞ்ச தூரம் கழிச்சு மறுபடியும் you turn போட்டு லெஃப்டில் போவாங்க. அவங்க எந்த கூட்டணியில் எந்த நாள் இருக்காங்கன்னே சொல்ல முடியாது. ஒரு நாள் இங்கே இருப்பாங்க, ஒரு நாள் அங்கே இருப்பாங்க, ஒரு நாள் தனியாக இருப்பாங்க, ஒரு நாள் எங்கெங்கேயோ போவாங்க. அந்த தொண்டர்களே பாவம், அவங்களுக்கு எங்கே போகிறதுனே தெரியாது. அதாவது தலைவர் இங்கே சேர்ந்துருவார் அப்படின்னு நினச்சி இந்த கட்சி தொண்டர்களோட கொஞ்சம் நெருக்கமாவாங்க. பார்த்தா தலைவர் அங்கே சேர்ந்துருப்பார். என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் பேர் அங்கே போவாங்க, கொஞ்சம் பேர் தேர்தல் வேலை செய்யாமல் ஒதுங்கி இருப்பாங்க, கொஞ்சம் பேர் பேசாமல் கட்சி வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லி கட்சியை விட்டே வெளியில் போயிடுவாங்க. இந்த மாதிரியான பல விஷயங்கள் நடந்ததெல்லாம் நம்ம போன எலெக்ஷனில் கூட பார்த்தோம். ஒரு பையனோட ஆடியோ கூட ரிலீஸ் ஆச்சு. அந்த தம்பி இருந்துட்டு அதிமுகவோட தான் கூட்டணி சேர போகிறோன்னு சொல்லிட்டு நான் அந்த பிள்ளைங்களோட எல்லாம் போய் பேசிட்டு இருந்தேன், நம்ம தான் சேர்ந்து வேலை செய்யணும்னு பேசிகிட்டு இருந்தேன். கடைசியில் தாமரையோட சேர்ந்துருக்கீங்க, தாமரையோட போய் ஓட்டு கேட்க போனால் மக்கள் நம்மளுக்கு வாக்களிப்பாங்களா, நம்மளை கல் கொண்டு அடிப்பாங்க, அதனால் வேண்டாம் நான் கட்சி விட்டு வெளியில் போகிறேன்னு தம்பி உள்குமரலோட வெளியில் போனார். இந்த மாதிரியாக பாமகக்குள்ள தொடர் நாடகமாக நிறைவேறிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கு சண்டை உச்சகட்டத்தை நெருங்கிருச்சோ அப்படின்னு நம்ம நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. இது என்னடா பண்ணுறதுன்னு யோசனையாகவே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ராமதாஸ் அவர்கள் ஒரு சில விஷயங்கள் செய்கிறாரு, அது வந்து நாடகமாக உண்மையான்னு நம்ப முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா ராமதாஸ் அவர்கள் செய்கிற விஷயங்கள்லாம் இப்போ ஒவ்வொன்றா டீகோட் பண்ணுறேன், எல்லாம் கேட்டுக்கோங்க. அதாவது திலகபாமா அவர்களை வந்து பதவியை விட்டு நீக்கினார், பொருளாளர் பதவியை விட்டு ராமதாஸ் நீக்கினார். ஏன்னா திலகபாமா அன்புமணி அவர்களோட ஆதரவாளர். நேற்று ஒரு கூட்டத்தில் திலகபாமாவுக்கு பொருளாளர் பதவியை கொடுத்திருக்கிறாரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனால் இங்கே ராமதாஸ் அவர்கள் இதை பார்த்து டென்ஷன் ஆகி என்ன பண்ணிட்டாரு, திலகபாமா நீக்குனது நீக்குனது தான் அந்த இடத்துல ஒரு இஸ்லாமிய பெண்மணியை போடுறாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு சில மாவட்ட செயலர்லாம் அன்புமணி அவர்கள் கூட்டத்துக்கு போயிருக்கிறாங்க. அந்த அன்பு மாவட்ட செயலாளர்லாம் ராமதாஸ் அவர்கள் நீக்கிட்டு வேற மாவட்ட செயலாளர் போடுறாரு. ஸோ இது கூத்தாக இருக்குது. இது நம்ம ஏன் இது நாடகம்னு நம்ம நம்ம நினைக்கிறோம்னா, ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்கள் கூப்பிடுறவங்களை நீக்கிறாங்க பார்த்தீங்களா, மாவட்ட செயலாளர் நீக்கிறது, திலகபாமாவை நீக்கிறது அப்படின்னு. எங்கேயுமே அன்புமணியை நீக்கிறேன்னு வார்த்தையே வரல. ஸோ அன்புமணியே முற்றுமா நான் நீக்கிறேன் அப்படின்னு முடிவு வந்துருச்சுன்னா அது நம்ம ஏற்றுக்கலாம், உண்மையால சண்டை தான்ட்டு. அன்புமணியை நீக்காம அன்புமணி கூப்பிட்டா வர்றவங்க இருக்காங்க பார்த்தீங்களா ஆதரவாளர், அவங்கள நீக்கிறது. ஸோ இந்த மாதிரியான வேலையை ராமதாஸ் அவர்கள் செய்யறது நம்மளுக்கு உள்ளபடியே அப்பாவும் மகனும் சேர்ந்து நாடகம் ஆடுறாங்களா அப்படின்னு ஒரு பெருத்த சந்தேகத்தை விளைவிக்குது. அதுக்கு ஏன்னா முன்னாடி நான் சொன்ன காரணம் தான், அவங்க எங்கெங்கே போனாங்க, என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறது தான். ஆரம்பத்தில் தொடங்கும் போது, கட்சி தொடங்கும் போது ஒரு சோசலிச கருத்தோட, தமிழ் தேசிய சிந்தனை கருத்தோட, ஒரு இடதுசாரி கருத்தோட தொடங்கப்பட்ட ஒரு அருமையான கட்சி தான் பாமக. அதில் தலித் மக்கள் நிறையா பேரும், இஸ்லாமிய மக்கள் நிறையா பேரும், ஒடுக்கப்பட்ட இன்னும் தலித் அல்லாது எம்பிசியிலே இருக்க ஒடுக்கப்பட்ட மக்கள் நிறையா பேரும் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள யாருமே இல்லை.
எல்லாரும் போயிட்டாங்க. இஸ்லாமியர்கள் முற்று முழுதுமாக பாமகவை புறக்கணிச்சிட்டாங்க. பாமக ஒரு தமிழ்நாடு பாஜகவாயிருச்சு, சங்கி ஆயிருச்சு அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கேற்ப பாமக தொண்டர்களும் நிறையா பேர் ஆர்எஸ்எஸ் கூடயும் பாஜக கூடயும் நெருங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இப்படி இருக்கிறப்போ பா ராமதாஸ் அவர்களோட கட்சி கரையை தொடங்கி விட்டது. அந்த கரையை கரையானாகிய பாஜக கொஞ்சம் கொஞ்சம் விழுங்க தொடங்கிவிட்டது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன் நம்ம சொல்கிறோம்னா, ராமதாஸ் அவர்களே வெளிப்படையாக உளறியிருக்காரு. என்னன்னா புலம்பி இருக்கிறாரு, நம்ம கட்சியில் இருக்கவங்களாம் பாஜகவுக்கு போகிறாங்க, ஆர்எஸ்எஸ்க்கு போகிறாங்க, இது உள்ளபடியே வேதனைன்னு இருக்காரு. ஏன் நம்ம உள்ளபடியே வேதனைனா ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும் வேதனை இல்லை, நம்மளுக்கும் வேதனை தான். ஏன்னா ஆர்எஸ்எஸ் ஆனது வட மாவட்டங்கள் முழுக்க பரவி இருக்கிற வன்னியர் மக்களை பயன்படுத்தி தான் வளர்ச்சிக்கு உள்படுத்தி கொள்ளுமோ அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு பயமே. ஏன்னா வட மாவட்டங்கள் முழு உழைக்கும் மக்களாக, பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய மக்களாக வன்னியர் மக்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள சாதியை வச்சு தூண்டி தூண்டி ராமதாஸ் விட்டுருக்காரு. ஸோ அதைய ஆர்எஸ்எஸ் இதை விட சிறப்பாக செய்யும் அப்படிங்கிறப்போ அந்த மக்கள் ஆர்எஸ்எஸ் பக்கம் போயிட்டாங்கன்னா இன்னும் அவங்க படித்து முன்னேற முடியாது, வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. அதே மாதிரி வட மாவ மாநிலங்கள் எப்படி இருக்கும், அந்த செட்டப்பில் பாஜக ஆனது கொண்டு போயிருமோ அந்த தொண்டர்களை அப்படிங்கிறத நம்மளுக்கு உள்ளபடியே வருத்தமாக இருக்குது. ராமதாஸ் அவர்கள் தேர்ந்தெடுத்த பாதையினால பல இளைஞரோட வாழ்க்கையே நாசமாயிருமோ அப்படிங்கிற அச்சமும் இருக்குது. நம்ம அவர்கள் எப்படியா அந்த இளைஞர்களை சரி செய்து ஆர்எஸ்எஸ் பக்கம் போகாமல் வேற ஏதாவது திமுக பக்கம், திராவிட கட்சிகள் பக்கம் வர வைக்கணும். அப்படி வர வைக்க முடியாட்டி வேற எங்கேயாவது விஜய் கட்சியை பார்த்தாவது போக வைக்கணும். நேராக ஆர்எஸ்எஸ் கிட்ட போயிட்டாங்கன்னா உள்ளபடியே தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய இழப்பு தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ராமதாஸ் அவர்கள் ஒரு கூட்டத்தை நடத்தினா, இவர் பனையூரில் ஒரு கூட்டம் நடத்துகிறாரு. ஆனால் நேற்று அன்புமணி கொடுத்த மீட்டிங்கில் பார்க்க ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிப்போர்ட்டில் சொல்கிறாரு, அவர் பெரியவருங்க விடுங்க, ஏதோ கோபத்தில் கத்திக்கிட்டு இருப்பாருங்க, அவர் நீக்கிறதெல்லாம் செல்லாதுங்க, நான் வந்து வச்சுருக்கிறதாங்க செல்லும் அப்படிங்கிறாரு. அது போக நான் அவரை நீக்கிறேன்னு இவரும் சொல்ல கிடையாது, அவர் இவரை நீக்கிறேன்னு சொல்ல கிடையாது, நாடகம் ஆடுறாங்களான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ராமதாஸ் இன்னொரு விஷயத்த சொல்கிறாரு, என்னன்னா நான் வந்து அதிமுகவோட போகலான்னு, மகன் பாஜகவோட போகலாங்கிறாரு, காலை பிடிச்சிட்டு அழுதாங்க அப்படிங்கிறாரு. அப்போ என்னன்னா பாஜக ஏதோ ஒரு வகையில் அன்புமணியை பயங்கரமாக மிரட்டுதுன்னு தான் தெரிஞ்சுக்கணும். அந்த மிரட்டலுக்கு பயங்கரமாக அன்புமணி அஞ்சறாரு அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அன்புமணி அவர்கள் மத்திய அமைச்சராக இருக்கும்போது அவர் அப்ரூவல் நிறையா காலேஜுக்கு கொடுத்தார், கட்டமைப்பு வசதிகளே இல்லாத காலேஜுக்கு. அந்த கேஸ் இன்னும் நிலுவையில் இருக்குது. அதை வச்சு உள்ளதுக்கி போட்டுருவேன் பாஜக ஆனது மிரட்டுது. அந்த மிரட்டலுக்கு அன்புமணி அஞ்சு அஞ்சி விட்டார், கட்சியையும் அடகு வைத்து விட்டார் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதனால் நம்ம கட்சி அழிய போகுதுன்னு தெரிஞ்ச ராமதாஸ் அழிவிலிருந்து கட்சியை மீட்கணும்னு முடிவு பண்ணுறாரா என்னங்கிறதும் நம்மளுக்கு தெரியல. இந்த நாடகங்கள் வருங்காலங்களில் பெரிய சண்டையாக மாறுங்கிறதும் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா பாஜகவானது நம்மளுக்கு சாதகமான ஆள் அங்கே ஒருத்தன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராமதாஸ் அவர்களை நீர்த்து போக வைக்கக்கூடிய வேலையை பேக்ரவுண்ட்லேருந்து அன்புமணிக்கு ஆதரவாக பாஜக செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிறதும் நம்முடைய கருத்து. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆதரவாக இருக்கிற ஆள் தான் ஒருத்தர் அவங்களுக்கு தேவை. அவங்க சொல்லாமல் இண்டிபெண்ட்டாக யோசிக்கக்கூடிய ஆளை அவங்க வச்சிருக்க மாட்டாங்க. அதனால் ராமதாஸ் அவர்களை எப்படியாவது ஓரம் கட்டக்கூடிய வேலையை பாஜக பின்னாடி இருந்து அன்புமணிக்கு செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம முழுசாக நம்ப முடியுது.
ஏன்னா பாஜக இத்தனை நாள் எந்தெந்த மாநிலங்களில் எந்தெந்த கட்சி எப்படி ஆட்டையை போட்டது, கரைச்சிது, அவங்கள சாப்பிட்டு எப்படி வளர்ந்துச்சு அப்படின்னு நம்ம கண்கூட இந்த பதினோரு வருஷத்தில் பார்த்துருக்குறோம். ஸோ அதே அனுபவத்தில் தான் சொல்கிறோம், பாஜகவானது அன்புமணி பக்கம் போய் நின்று ராமதாஸ் அவர்களை மிரட்டக்கூடிய வேலைக்கும் நகரலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இந்த செய்தி உணர்த்துது. எது எப்படியோ ராமதாஸ் அவர்கள் வருங்காலத்தில் என்ன செய்வார் அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். அப்புறம் இந்த சண்டை ஓய்தா இல்லை இதோட பெருசாக தொடர்தா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியலை, பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி சண்டை போட்டால் அந்த கூட்டணி எப்படி அந்த ஜெல் ஆகுங்கிறதும் நம்மளுக்கு தெரியலை. ஸோ இது வந்து என்ன ஆகலாம்னா, வருங்காலத்தில் இது தொடர்ந்துச்சுன்னா ஒன்று ஒன்று சேரலாம், அப்படி இல்லை இது தொடர்ந்துச்சுன்னா கட்சி இரண்டாக உடையலாம். எப்படி அதிமுக வந்து ஆர்கே நகர் தேர்தலில் ரெண்டு அணியாக ஓபிஎஸ் அணி தினகரன் அணியாக போட்டியிட்டுதோ, அது அந்த காலத்தில் ஜே அணி ஜ அணியாக போட்டியிட்டுதோ, அதே மாதிரி ராமதாஸ் அவர்கள் அணி அன்புமணி அணின்னு போட்டியிடலாம். அல்லது கோர்ட்டுக்கு வழக்குக்கு போகலாம், யார் கட்சி தலைவர், யாருக்கு சின்னம், யாருக்கு கட்சின்னு இந்த மாதிரி எது வேணாலும் நடக்கலாம். அப்படி கோர்ட்டுக்கு போச்சுன்னா அன்புமணி அவர்களுக்கு சாதகமாக வந்துடும். ஏன்னா பல நிர்வாகிகள் அன்புமணி அவர்கள்ட்ட தான் இருக்கிறாங்க. ஏன்னா ராமதாஸ் அவர்களுக்கு வயசாயிருச்சு, அன்புமணி அவர்கள் தான் அடுத்து வரப்போகிறாரு. ஸோ அவர் பக்கத்தில் உட்காந்துட்டோம்னா நம்மளுக்கு ஏதாவது ஆதாயம் இருக்கும்னு சொல்லி அவர் பக்கம் இருக்கிறாங்க. அதனால் அன்புமணி அவர்கள் கைதான் கோர்ட்டுக்கு போனால் ஓங்கும். இது ஒரு காரணம், நேச்சராகவே இப்படி இருக்குது. அதுபோக பாஜக கூட இருக்குது. அதனால் ஏதாவது தேர்தல் கமிஷனில் வேலை செஞ்சு அன்புமணிக்கு ஃபேவராக முடிக்கலாம்ங்கிறதா தோணுது. அப்படி ஒருவேளை கட்சி உடஞ்சால் ராமதாஸ் அணி அன்புமணி அணின்னு உருவாகலாம். அப்படி உருவாகும் போது ராமதாஸ் கூட எத்தனை மாவட்ட செயலாளர் முன்னணி நிர்வாகிகள் வர்றாங்க, அன்புமணி அவர்கள் கூட எத்தனை பேர் போகிறாங்கங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.